ஒன்றும் நமக்கு வராது. நம்ம மௌத்தா போனோம் என்றால் நம்ம இந்த உலகத்தில் செய்த சாலிஹான அமல்கள் தான் வரும். நம்ம ஓதின குர்ஆன் நமக்கு வரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இக்ராஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்கள். ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபி, அந்த குர்ஆன் நாளை மறுமையில் ஓதியவருக்கு ஷஃபாஅத் செய்யும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க என்றால், அந்த குர்ஆன் ஷஃபாஅத் செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த குர்ஆனை ஓதுகிற பெண்களாக, தாய்மார்களாக, சகோதரிகளாக நீங்கள் அனைவரும் மாற வேண்டும். எத்தனை ரமலான் நம்மகிட்ட போக்கிது, எத்தனை ரமலான் நோன்பு முடிச்சுக்கிறோம், எந்த ரமலானில் அல் குர்ஆனை முழுவதும் ஓதி முடித்திருக்கிறேன் என்று யாரா சொல்லலாமா? கடந்த ரமலான்ல ரெண்டு குர்ஆனை முடிச்சுக்கிறேன், இந்த ரமலான்ல அதை விட இன்னும் ஒன்றை முடிக்கணும் என்று ஆசைப்படணும். கடந்த ரமலான்ல மூணு முறை ஓதிட்டேன், இந்த ரமலான்ல இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஹயாத்தை போட்டு வைத்தால் நாலு முறை குர்ஆனை ஓதி முடிப்பேன் என்கிற அந்த உணர்வோடு குர்ஆனோடு உள்ள நெருக்கமான உறவை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டால் ரமலான்ல வேலைகள் கொஞ்சம் குறவு, பின்னாரம் பின் மாலைகள்ல வேலை இருந்தாலும் காலை நேரங்கள்ல வந்து வேலை குறைவா இருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது முடிந்த அளவுக்கு அல் குர்ஆனோடுள்ள இறுக்கமான உறவை நம்ம பேணிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. சின்ன சின்ன சூறாக்கள் எடுத்து தர்ஜுமாக்களை வாசிக்கலாம், அந்த கருத்துக்களை வாசிக்கலாம், அந்த விளக்கங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், சஹாபாக்களுடைய வரலாறுகளை வாசிக்கலாம், அந்த கதைகளை குடும்பமாக இருந்து நமக்கு மத்தியில் பேசிக் கொள்ளலாம். அப்படி பேசினா தானே பிள்ளைகளுக்கு சஹாபாக்களை பத்தி தெரிய வரும், பிள்ளைகளுக்கு சஹாபா பெண்மணிகளுடைய பெயர்களை பற்றி தெரிய வரும். இது ஒன்றும் தெரியாது. குர்ஆன்ல எத்தனை சூறான்னு கேட்டா தெரியாது, எத்தனை வசனம் என்று கேட்டா தெரியாது. கடைசியா வந்த படத்தில பேரை சொல்றால் படத்தில பேரை சொல்றான், நடிச்ச நடிகன்ற பேரை சொல்றான், நடிகையர பேரை சொல்றான், எத்தனாம் தேதி வெளியாகிட்டு சொல்றான், எத்தனை கோடி வசூலுங்கிறான், எந்த கம்பெனியால் அதை வெளியிட்டான்னு சொல்றான், எந்த தியேட்டர்ல வெளியிடப்பட்டு சொல்றான், இலங்கையில் எந்தெந்த தியேட்டர்லாம் ஓடிக்குன்னு சொல்றான், எத்தனை நாள் ஓடுதுன்னு சொல்றான், அந்த படத்துல வர பாட்டை சொல்றான், அந்த பாட்டை வந்து பாடமாக்கி வச்சுக்கிறான். ஏன் வச்சுக்கிறான்னு கேட்டால் அதுக்கு வழிகாட்டப்படுது. அப்ப அதுல வந்து பிள்ளை அடிக்ட் ஆகி போய்கிட்டு காரணம் என்ன? நம்ம வந்து சஹாபாக்களை அறிமுகப்படுத்தல, குர்ஆன் அறிமுகப்படுத்தல, ஹதீஸ் அறிமுகப்படுத்தல, இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்ட விழுமியங்களை வரம்புகளை பிள்ளைகளுக்கு நம்ம அறிமுகப்படுத்தவில்லை. அதனால் அந்த பிள்ளை வந்து எது கூடுதலாக அந்த பிள்ளையோட காதுல விழுதோ அந்த விஷயங்கள் அந்த பிள்ளை அப்படியே அடிக்ட் ஆகி அதிலே அவன் ஊறி திளைக்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறிவிட்டது என்று சொன்னால், ரமலானிலும் எத்தனை வீடுகளில் போய் பார்த்தால் அல்லாஹு தாலா அருள் செய்தவர்களை தவிர அல்லாஹ் அவங்களோட பாவங்களை மன்னிக்க வேண்டும். எத்தனையோ வீடுகள்ல ரமலான்ல இரவு தொழுகைக்கு போகாமல் டிவி பார்க்கிற, நாடகம் பார்க்கிற, திரைப்படம் பார்க்கிற வீடுகளை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ரமலான்.